பன்னீர் பற்றி சொல்லிடுறேன். இப்போ புதுசாக வந்து ஜென்ரலாகவே பன்னீர் வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு உணவாக நிறைய டாக்டர்ஸ் சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா பன்னீர் சாப்பிட்றதால சரியான புரோட்டீன், ஒரு கரெக்டான அளவு ஃபேட் இருக்குது, அந்த புரோட்டீன் வந்து வெஜிடேரியன்ஸ்க்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. இப்போ புதுசாக அனலாக் பன்னீர் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. நார்மலாக பண்ணுற பன்னீர் வந்து பால்லேருந்து சில முறைகள் வழியாக தயார் பண்ணி சாப்பிட்ற பன்னீர். இந்த அனலாக் பன்னீர் என்னன்னா வெஜிடபிள் ஆயில்ஸை கலந்து அதனால வர்ற பன்னீர். இது நிறைய சைட்ஸ் வந்து விற்கிறாங்க, ஆன்லைன் சைட்ஸில் விற்கிறாங்க. இதை பற்றி தெரிஞ்சு நீங்கள் வந்து ஓகே நான் வெஜிடபிள் ஆயிலில் பண்ண பன்னீர் சாப்பிட்றேன் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினா ஓகே, அது வேற விஷயம். ஆனால் இதை பற்றி தெரியாமல் பன்னீர் சாப்பிட்றேன், நல்ல புரோட்டீன், என் குழந்தை கொடுக்குறேன், அவன் நல்லா ஹெல்த்தியாக வளருவான், நல்ல கால்சியம், உடம்புக்கு நல்லது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஒரு வெஜிடபிள் ஆயிலில் இருக்கிறத வாங்கி நீங்கள் கொடுக்குறீங்க, ஆர் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அதனால் வர்ற பாதகங்கள் தான் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ பன்னீர் வாங்கும்போது கூட பின்னாடி பாருங்க, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது அதை பற்றி டீட்டெயில்ஸ் படிங்க. அது நார்மல் ப்ராசஸ்டு பன்னீரா இல்லை வெஜிடபிள் ஆயில்ஸில் தயார் பண்ணப்பட்ட பன்னீரான்னு அதை பார்த்து வாங்குங்க.